இன்றைக்கு கோவை மாவட்டம் கோவை மாநகரிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் அணியின் சார்பிலே மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது. மேலும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. மிக முக்கியமாக ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கும் கிராமப்புற மாணவர்களுக்கும் நீட் தேர்வு எழுதி அதிலே வெற்றி பெற்று தங்களுடைய மருத்துவத்துறையிலே இலக்கை அடைவதற்கு நீட் தேர்விற்கான பரீட்சையிலே வெற்றி பெறுவதற்கான மிக முக்கியமான பாட புத்தகங்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் அணியின் சார்பிலே இன்றைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த நீட் தேர்வுக்கான இலவச புத்தகங்களை பொறுத்தவரையிலே தொடர்ந்து 2-3 வருடங்களாக பெரும்பாலான தமிழக மாவட்டங்களுக்கு நான் சென்று கிராமப்புற ஏழை எளிய நடுத்தர மாணவர்களுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணியின் சார்பிலே ஆயிரக்கணக்கிலே கொடுத்திருக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கொடுத்த புத்தகங்களின் அடிப்படையிலே, மேலும் அவர்கள் புத்தகங்களின் அடிப்படையிலே நன்கு படித்து மருத்துவத்துறையிலே தேர்வு பெற்றவர்கள் பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு இன்றைக்கு மருத்துவ படிப்பை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்று மாணவர்களுடைய வருங்கால கல்வி நன்கு அமைவதற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி என்றைக்கும் துணை நிற்கும். தமிழ் மாநில காங்கிரசினுடைய இளைஞர் அணி தொடர்ந்து இந்த நல்ல பணியை கல்விக்காக செய்யும் என்று குறிப்பிட விரும்புகிறேன். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய பணியை தொடர்ந்து நாங்கள் எல்லா மாவட்டங்களிலும் செய்து கொண்டு வந்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய நிகழ்ச்சியிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் அணி மிகச் சிறப்பாக நலத்திட்ட உதவிகளை கொடுக்கிறார்கள். மிக முக்கியமாக இந்த தொகுதி பகுதி இந்த மாநகரத்தில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு மட்டுமல்லாமல் யார் வேண்டுமானாலும் இந்த மண்டபத்திற்கு வந்து சுகாதார ரீதியாக இன்றைக்கு மருத்துவர்களிடம் பரிசோதனை செய்து கொள்ளலாம் என்று மிக சிறப்பாக இங்கே இன்றைக்கு மெடிக்கல் கேம்ப் உயர்வாக இன்றைக்கு இளைஞரணி நடத்தி கொண்டிருக்கிறது. இளைஞரணி சார்பிலே நடத்தும் இந்த நல்ல திட்டங்களுக்கும் நல்ல முயற்சிக்கும் எங்களுடைய மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய மாநகர் தலைவர்கள், புறநகர் தலைவர்கள், எங்களுடைய மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய நிர்வாகிகள், இளைஞர் அணியினுடைய மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர், மாநில நிர்வாகிகள், இந்த மாவட்ட